வேகத்தை அதிகமாகவும் கூட்டாதீங்க, வைங்க. ஸ்டடியாக வைங்க. ஸ்டேரிங் ஸ்டடியாக லைட்டாக லெஃப்ட் வாங்குவோம். ஸ்டடி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனால் இப்போ நம்ம ரைட் சைடு வந்து மாறிடலாம். ரைட் இண்டிகேட்டர் போடுங்க. ரைட் மிரரை ஃபாலோ பண்ணுங்க. லைட்டாக கொண்டு போங்க. ஸ்டேரிங் போதுமா, அவ்வளோதான். அப்படியே வச்சுக்கோங்க, எதுவும் பண்ணாதீங்க, அப்படியே இருக்கட்டும் ஸ்டேரிங். இப்போ அந்த ஸ்டேரிங்கை அப்படியே லெஃப்ட்டுக்கு திருப்பி திருப்புங்க. ஸ்டடி பண்ணிவிடுங்க. பிரேக்கில் கால் மட்டும் மாற்றிக்கோங்க. இண்டிகேட்டர் கட் பண்ணிவிடுங்க. டிவைடரு அப்புறம் நீங்கள் அப்படியே திரும்ப தான் நினச்சிடுவாங்க. இண்டிகேட்டர் கட் பண்ணுங்க. பிரேக் லைட்டாக பண்ணுங்க. ஆ, பிரேக் ரிலீஸ் பண்ணிங்கம்மா. கொடுங்க, ஆக்சிலேட்டர் கொடுங்க. லைட்டாக கொடுத்துட்டு போங்க. லைட்டாக ஸ்டடி பண்ணிக்கோங்க. லைட் ரைட் சைடு லைஃப் லைனே ஃபாலோ பண்ணுங்க. ரைட்டில் போங்க.